Hi friends, இப்போ வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து பொரி நான் வந்து நேத்தி உருண்டை பிடிச்சேன். அது எப்படி செஞ்சேன்னு காட்டுறேன். இது வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து உருண்டை வெல்லம்னு சொல்லுவோம். அதுதான் நல்லா வந்து இந்த மாதிரி கலரும் கொடுக்கும், பாகும் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு. அதாவது உருண்டை வெல்லம்னு சொல்லுவோம், மண்டை வெல்லம் சொல்லலாம், இது பாகு வெல்லம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் இது வந்து 1 கிலோ வாங்கி வச்சுருக்கேன் நான். பாருங்கள், வெல்லத்தை பார்த்தாவே தெரியுது, பேட்டை வெல்லம் கிடையாது, அதாவது உருண்டை வெல்லம். இதில் வந்து உடச்சிட்டு தண்ணி விட்டு இதை வந்து கரைச்சிக்கலாம், ஏன்னா மண் இருக்கும். இது வந்து பாகும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு இதே வானலில் வந்து மறுபடியும் வந்து நம்ம வந்து பாகு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் கட்டியே கிடையாது, எல்லாமும் நான் உங்களுக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வடிகட்டி வச்சு நீங்கள் வந்து இதை வடிகட்டிடுங்க. உங்களுக்கு இதில் வந்து தெரியும் நல்லா மண் இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது மண் இல்லாமல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாம் இது பாருங்க எவ்வளோ மண் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து அதே பாத்திரத்தில் வானல்லே நம்ம வச்சு பாகு வச்சுக்கலாம். பாகு வச்சு கொஞ்சம் கெட்டியான பிறகு இதில் வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு முழு தேங்காய். இதனுடைய அளவெல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லாக எடுத்து கட் பண்ணி இதிலே போட்டுக்கலாம். இது தனியாக வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த சூட்டிலே உங்களுக்கு வந்து அது நல்லா வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதோட வந்து நான் வந்து 100 பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். 1 கிலோ வெல்லத்துக்கு வந்து நான் வந்து 1.25 கிலோ பொரி கிட்ட வாங்கியிருக்கேன் நான். அந்த அளவு உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகம் வேணான்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பொரி சேர்த்துக்கலாம். இல்லைங்க இனிப்பு அதிகம் வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துங்க. இதோட வந்து ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் வந்து எள், கருப்பு எள், ஒரு 10 ஏலக்காய், இதையும் நல்லா அதோட சேர்த்துட்டு கலந்து விட்டுறோம். இப்போ வந்து பாகு பதம் காட்டுறேன் பாருங்கள். பாகு வந்து நீங்கள் எடுத்து தட்டில் வச்சிங்கன்னா அது வந்து உருட்டை நல்லா வரணும். அதை வந்து நல்லா உருட்டை வந்த பிறகு ஒரு தட்டில் எடுத்து போட்டுனீங்கன்னா டங்குன்னு ஒரு சவுண்டு வரணும். அதுதான் பாகு பதம். இல்லைன்னா வந்து பொரி வந்து நல்லா இருக்காது, நமத்து போயிடும். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு சொட்டு விடும்போது அது எப்படி வருது, சொட்டு வந்து நல்லா முத்து மாரி விழாமல் கொஞ்சம் அகலமாக விழுந்திருக்கு. அதனால் இது பாகு பதம் சரியாக வராது, எடுக்கும்போதே கரைஞ்சிடுது. அதனால் இன்னொரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே பாகு வைக்கணும், அதிகப்படியான தீ வைக்கக்கூடாது. இப்போ வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து தண்ணியில் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பொரிக்கு வந்து பாகு பதம் தான் முக்கியம். இப்போ இதை வச்சு நம்ம எடுத்து கையில் வந்து உருட்டுறதுக்கு வரணும். கையில் எடுத்து உருட்டணும். உருட்டை வந்த பிறகு இது வந்து நல்லா கொஞ்சம் அழுத்தமாகவே இருக்கும் உங்களுக்கு. இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து போட்டோம்னா டங்குன்னு சவுண்டு வரணும். இதுதான் பதம் உங்களுக்கு. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தா டங்குன்னு சவுண்டு வரணும்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஒரு இட்லி பானையில் தான் இந்த பொரி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது 2-3 தடவை நம்ம கிண்டிக்கலாம். இது வந்து நம்ம பொரியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சலிச்சுங்க, புடச்சிக்கணும். புடச்சிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த அதுலேயே நமத்து போயிடும். கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாத்திரத்தை சூட் பண்ணி பொரியை அதில் கொட்டி 2 குலுக்கு குலுக்குனீங்கன்னா உங்களுக்கு சூடாகிடும். இப்போ அதேமாரி தான் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து 2 கரண்டி எடுத்து பாகு இதில் கொட்டி நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த பாகு வந்து பத்தாது, அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு மறுபடியும் நம்ம வந்து இன்னும் 2 கரண்டி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இது பாகு நீங்கள் கொட்டும்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு சேர்த்துங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து பொட்டுக்கடலை, எள்ளு, தேங்காயெல்லாம் போட்டிருக்கனால அடியில் போய் தங்கிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். அடியிலெல்லாம் வந்து வெள்ளை பொரியாக இருக்கும், அதனால் நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா இப்படி குலுக்கி விட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரி சேர்த்துட்டு வெல்லம் சேர்த்து கலந்துங்க. நான் வந்து இதை வந்து 3-4 தடவை நான் வந்து செஞ்சுக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து 1 கிலோ வெல்லத்துக்கு 1.25 கிலோ பொரி சேர்த்துருக்கேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கிண்டி விட்டுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து கிண்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து கையில் கொஞ்சம் அரிசி மாவு தொட்டுங்க, அல்லது வந்து நெய் தொட்டுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுங்க. நம்ம வந்து அரிசி மாவு எடுத்துகிட்டு ஒரு உருண்டை அப்படியே பிடிச்சிப்போம். ரொம்ப சூடாக இருந்தாலும் இந்த பொரி வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் சூடாக இருந்தால் உங்களுக்கு வராது, உருட்டை வராது, இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் வந்து அதனால் கொஞ்சம் ஆறணும். ஆறின பிறகு தான் உங்களுக்கு வந்து உருண்டை உருட்டுறதுக்கு வரும். இப்போ நெய்யை கையில் கொஞ்சம் தடவிட்டு மறுபடியும் எடுத்து வைக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் இப்போ ஆறிடுச்சு பொரி, அதனால் உங்களுக்கு நல்லா வந்து உருட்டுறதுக்கு வருது. சூடாக இருந்தால் வந்து கையிலே ஒட்டி ஒட்டிக்கிட்டு வந்துடும். என்னது உருண்டை பிடிக்க வரலேன்னு நீங்கள் பயப்படாதீங்க. இப்போ ஏற்கனவே பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதுவும் கொஞ்சம் உடஞ்சா மாதிரி தான் இருக்குது. அது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம வந்து திருப்பி வந்து அதை பிடிச்சிக்கலாம். இப்போ வந்திருக்கு பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது சைஸ் வந்து சின்னதோ பெருசோ அது வந்து உங்களுக்கு விருப்பமாக நீங்கள் பிடிச்சிங்க. இப்போ இதை நான் அதிலே கொட்டிட்டு இப்போ பிடிக்கிறேன் பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். இப்போ ஆறின பிறகு தான் உங்களுக்கு அழுத்தி விடவும், நல்லா அழுத்தி விடவும் உங்களுக்கு வந்து ஒட்டிக்கும். அதோ சூடாக இருந்ததுன்னா அழுத்த அழுத்த உங்களுக்கு கையிலேயே தான் உங்களுக்கு ஒட்டிக்கும். இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் தான் உருண்டை பிடிச்சி வச்சிடுறேன். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்யும்போது பாகு வந்து பதமாக இருக்கும்போது, அதாவது கெட்டி பதமாக இருக்கணும், டங்கு பதமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பொரி வந்து 10-15 நாள் ஆனாலும் உங்களுக்கு வீணாக போகாது. அந்த கிறிஸ்பியோடு இருக்கணும். கடித்து சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் நீங்கள் எப்பொழுதும் செஞ்சு வைக்கலாம். நீங்கள் உருண்டை பிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாகு இந்த மாதிரி கிண்டி இதை அப்படியே எடுத்து ஒரு பேக்கில், கேரி பேக், ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டுட்டீங்களா அந்த மொறு மொறுப்போடு இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிங்க. ஒரேடியாக எல்லாத்தையும் போட்டு கிண்டினா ஒரு இடத்துல வெல்லம் படும், ஒரு இடத்துல வெல்லம் படாது. அதனால் சாப்பிடும்போது ஒரு இடத்துல ஸ்வீட்டாக இருக்கும், ஒரு இடத்துல ஸ்வீட் இல்லாமல் இருக்கும். நீங்கள் அப்பப்போ நீங்கள் இந்தமாரி உருண்டை பிடிக்கும்போது கையில் கொஞ்சம் நெய்யோ அல்லது அரிசி மாவோ கையில் தொட்டுக்கிட்டு நீங்கள் வந்து பிடிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு வந்து நல்லா வரும், உருண்டை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து உருண்டை வெல்லம் சேர்க்கும்போது நல்லா வந்து ஒரு கலராகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து பிடிச்சி வச்சிடுறேன் நான். இது வந்து உங்களுக்கு வந்து 15-10 நாள் ஆனாலும் உங்களுக்கு வீணாகவே போகாது. உங்களுக்கு அந்த கிறிஸ்பியோடு இருக்கணும். ஆனால் ஒரு பேக்கில் வந்து பிளாஸ்டிக் பையில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. காற்று பூராமல் இருக்கணும், அந்த மாதிரி வச்சிடணும். மீதி நான் வந்து வெள்ளைப்பாகு வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.